ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் பாடல் எண் ஏழில் எல்லாம் செய் வல்லவனே என ஈன்ற தாயின் நல்லாய் சிவ ஞானிகள் பெற்ற மெய் ஞான வாழ்வே கொல்லா நெறிகாட்டி எந்தனை குறிப்பிற்கொண்டு என் பொல்லாமை பொறுத்தனை வாழ்கனின் பொற்பதமே என இப்பாடலை பெரும் பதிவு செய்கின்றார்கள். எல்லாம் செய் வல்லவனே பதிவிளக்கம் ஐந்தாவது பாடலில் எல்லாம் தான் உடையதுவாய், எல்லாம் வல்லதுவாய், எல்லாம் தான் ஆனதுவாய், எல்லாம் தான் அழாதாய், சொல்லாலும் பொருளாலும் தோன்றும் அறிவாலும் துரிந்தளக்க முடியாதாய் என்கின்றார் பெருமான். எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய இயற்கை உண்மை கடவுளை என என்ற தாயின் நல்லாய். காரணம் பெற்றெடுத்த தா பெற்று எடுத்து வளர்ப்பது தாய். இந்த தாய்க்கு நமக்கு அழியா நிலையை வழங்க இயலாது. ஆனால் பெருமான் குறிப்பிடும் இந்த தாய் நமக்கு அழியா நிலையை வழங்குவது. அந்த தாய் யாரெனில் காற்றின் இயக்கமாகிய தனி சக்தி. இந்த காற்றை தான் இந்த இந்த பரமாத்மா இயக்க இந்த ஜீவன் அதை தடையற்ற இயக்கமாக எடுத்துக்கொண்டு இவ்வுலகில் வாழ்கிறது. ஆனால் மரணம் கண்டு வருகிறது. இந்த மரணத்தை நீக்க நம் பெருமான் காற்றுதான். இந்த காற்று, எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கூடி அந்த ஆற்றல் ஆன்மாவுடன் கூடும் பொழுது ஆன்மா பிரகாசம் அடைந்து, ஆன்மா பிரகாசம் அடையும் பொழுது அதனுடன் அருளொளி கூட கூடும் பொழுது மரணமிலா பெருவாழ்வை பெற்றுவிடுகிறோம். அதைத்தான் கூறுகிறார், என ஈன்ற தாயின் நல்லாய் என்கின்றார். ஆனால் காற்றின் இயக்கமாகிய மனதை தவத்தால் வென்ற சிவஞானிகள் பராபரை வரை பராபரை அறிவு வரைதான் செல்ல முடிந்தது. இதனை அட்டகம் மூணாவது பாடலில் கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவியின் பகுதியின் கருவால் எண்முத புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பன உணர்வால் பராபரை அறிவால் உணர்ந்தோர் அரிதென்று உணர்ந்தோர் உணர்ந்ததற்கரிதாம் அருட்பெருஞ்சோதி என்பார். மேலும் சித்தர்கள் இருந்தேன் காயத்தை எண்ணில் கோடி என்கின்றார்கள். அன்று அந்த மெய்ஞான வாழ்வை அருளிய இந்த அனாதியான தயவு பேராற்றல் அவர்கள் பரம்பர உணர்வு பராபர வரி வரை அழைத்துச் சென்றதாக கூறுகிறார். கொல்லா நெறி காட்டி அகவலில் கொல்லா நெறியே குருவருள் நெறி என பல்கால் எனக்கு பகர்ந்தமை சினவே எனவும் சிவமே எனவும் சத்தியஞான சபையில் புலையும் கொலையும் தவிர்த்தோர் உள்ளே பூதல் வேண்டும் என அறிவிப்பு பலகை வடலூர் சத்தியஞான சபையிலே உள்ளது. உத்தரஞான சிதம்பரம் மாலையில் கொல்லா நெறியது கோடா நிலையது கோபமில்லார் சொல்லால் உவந்தது சுத்த சன்மார்க்கம் துணிந்து உலகளாம் அளிப்ப திறத்தால் எழுப்புவது ஏதம் ஒன்றும் செல்லா வளர்த்தினது உத்தரஞான சிதம்பரமே என்கின்றார். மேலும் பெருமான் நாம் விளங்க ஆகாரம் ரெண்டு வேளை, தூக்கம் மூணு மணி நேரம், உலகியலால் உடல் உறவு மாதம் இருமுறை, பயம் பூஜ்ஜியம், சுத்த சன்மார்க்க அதிதீவிர விருப்ப பக்குவ நன்முயற்சியில் உள்ளவர்கள் அவா கூடாது என்கின்றார் பெருமான். அடுத்து குழந்தை குருத்த காலத்தில் நாம் புணரலாம், மற்ற காலங்களில் கூடாது என்கின்றார். அடுத்து தேக நஷ்டம் தீப விளக்கம் தருகிறார்.
இன்னும் விளங்க உயிர்கொலையும் புலைபுசிப்பும் உடையவரெல்லாம் உறவினத்தார் எனவும், புலையும் கொலையும் தவிர்த்த நெறியை புனிதர் மதிக்கவே எனவும், கொலைபுரிவார் தவிர மற்ற எல்லாரும் எனது குலத்தாரே, நீ எனது குலத்து முதல் மகனே என இவ்வளவு விளக்கம் தருகிறார். ஆகவே அறமீறாத உழைத்து தன் கடமை நிறைவேற்றி மீதமுள்ள நம்முடைய உரிமையான பொய்ப்பொருளை உயிர்களுக்கு கருணையாகிய பசியை நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு தடைபடாது தினசுவரி கடைசி வரை கொள்கையாக கொண்டு செயல்பட செயல்பட உரிமையான பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாகி பல பல உளவு ரகசியம் உங்கள் உள்ளே வெளிப்படும். ஜிவகாருண்யம் செய்யாத சுத்த சன்மார்க்கத்தை பற்றி விடிய விடிய பேசினாலும் பெருமான் அனுபவப்பாலை எழுபத்தி ரெண்டாம் பாடலில் ஓலையிலே பொறித்ததை எண்ணி நீ உள் உள்ளத்தை கருதி உழல்கின்றாய், ஆதலின் நீ உளவு அறியாய், தர்மசாலையிலே சமரச சுத்த சன்மார்க்கம் தனிலே சற்று இருந்தால் நீ இதனை உற்றுணர்வாய் காணே என தெளிவாக கூறுகிறார். ஆக கொல்லா நெறிகாட்டி எது என்பது இப்போ உங்களுக்கே புரியும். எந்தன்னை குறிப்பிற்கொண்டு என் அப்பா என்ன கூறுகிறாரோ அப்படியே மகன் செயல்பட்டா அப்பா குறிப்பில் மகன் இருப்பார். அதுபோல் இறைவன் பெருமானை கூறியபடி ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பத்தில் உரைநடை பகுதி பக்கம் ஐநூற்றி எழுபதில் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிர்களும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் உள்ளார், ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்குவித்தால் அருளினீர். ஆக சிறு குழந்தையா இருக்கும் பொழுதே பெருமானுக்கு உண்மை கடவுள் என்ன உணர்த்திறாரோ அதன்படி செயல்பட்டார். அதனால் இறைவன் இவரை குறித்து எந்த குற்றம் புரியாதவர் பெருமான் என ஆட்கொண்டார். இதனை அருள்ஜோதி தெய்வமனை ஆட்கொண்ட தெய்வம் எனவும், அருள்ஜோதி ஆணை நின்ற அரையப்பா முரசு எனவும் பறைசாற்றி வாளினின் பொற்பதமே அருட்பெருஞ்சோதி என வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின்றி குறவில்லாது ஓங்கும் இறைவா என போற்றுகிறார். ஆக பெருமான் கூறியபடி நாமும் பாடுபட்டால் நமக்கும் நிச்சயம் பலன் உண்டு. நூறு பர்சன்ட் நம்பி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி, கடவுள் காட்டிய பாதையாக்கி, கடவுளை அடையும் பாதை என நாம் செயல்பட செயல்பட பாடுபட்டவரை பலன் நிச்சயம் உண்டு. ராமலிங்காவயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். திருச்சிற்றம்பலம்.